வணக்கம். இன்று பௌர்ணமி தினத்தில் அன்னையை பாடி அருளை பெறுவோம். கருவிலே நான் தூங்கி காலம் கழிக்கையில் காற்றாக வந்தவள் நீ. கையிலே பிள்ளையாய் பைய கிடக்கையில் கனிந்த பாலானவள் நீ. உருவிலே பெரிதாகி பள்ளிக்கு செல்கையில் உடன் வந்த கல்வியும் நீ. உறவிலே ஒன்றாகி திருமணம் நடக்கையில் ஒளி மாலையானவள் நீ. திருவோடு பிள்ளையன் மனையிற் பிறக்கையில் சீர்தந்த ஆட்சியும் நீ. தேசங்கள் யாவிலும் தொழில் செய்ய செல்கையில் செல்வமாய் நின்றவள் நீ. குருவான குமரனின் அறிவான அன்னையே கோல நடராசன் துணையே. கோவிலிடை அந்தணர்கள் கூடி வரும் தில்லையில் கொஞ்சும் சிவகாமி உமையே. பட்டாடை கட்டி உன்னை பார்க்கின்ற வேளையில் பத்தினியை நான் பார்க்கிறேன். பல்லக்கில் ஏறி நீ ஊர் முழுதும் செல்கையில் பைரவியை நான் பார்க்கிறேன். எட்டாத நேர் நடுவில் உன்னை வைக்கையில் என் தமிழை நான் காண்கிறேன். எங்கெங்கு போயினும் எதனை நான் காண்கினும் அங்கெல்லாம் உன்னை காண்கிறேன். தொட்டார்க்கு தாயாக தொடர்வார்க்கு சேயாக தோகை நீ ஆனதென்ன? சோழ குலமாளும் வரை பல காலம் அங்கு நீ துணையாயிருந்ததென்ன? கொட்டாத மேளங்கள் கொட்டுகிற கூத்தாடி கோல நடராசன் துணையே. கொடி வளரும் தில்லை நகர் நடுவில் ஒரு திருக்கோயில் கொண்ட சிவகாமி உமையே. ஆசையுடன் ஒரு நூறு பாடலுனக்கு அணிவித்த அபிராம பட்டருக்கு அமாவாசை அன்றந்த நிலவு வர செய்தாயே அது போதும் பக்தருக்கு. தாசி என சொன்னாலும் தகைமை நிலை மாறாத தங்கமயில் மாதவிக்கு தங்க இடம் தந்தாயே தனியுறவு கொண்டாயே சாட்சி இது காதலுக்கு. பூசுவது வெந்நீர் பூணுவது திலகமென பூசை செய்யும் பெண்களுக்கு போன பிறப்பென்றாலும் வந்த பிறப்பென்றாலும் புகழ் தந்தாய் கண்களுக்கு. தேசுலவும் சோழர்களின் காலம் முதல் இன்று வரை தெய்வ நிலை பெற்ற சிலையே. திருமுகமும் குங்குமமும் ஒரு சேர ஒளி வீசும் திருக்கடவூர் அபிராமியே.
காவிரி பூம்பட்டினத்து வணிகரை தாலாட்டி காத்தது உன் கண்களில்லையோ? கல்லிருக்கும் சோலைகளின் உள்ளிருந்து குலமாதர் காவல் தரும் தெய்வமில்லையோ? கோவலனை கூடலிலே கொன்றவுடன் கண்ணகியின் கூட்டினுள் நீ செல்லவில்லையோ? கொற்றவரை பத்தினியை பார்ப்பனரை விட்டுவிட்டு மற்றவரை கொல்லவில்லையோ? ஆவலர்க்கு நல்ல தமிழ் படியளந்து தந்துவிட்டு பாடல் நீ பெற்றதில்லையோ? பாலோடு சந்தனமும் பரிசாக வைத்தவர்க்கு பாவை நீ காவலில்லையோ? பூவிரிய வண்டு வர நின்முகத்தை பார்த்தவுடன் பூசை செய்ய வைத்த மயிலே. போதவிழும் திருக்கடவூர் தேவர் நகராக வந்த பொன்மேனி அபிராமியே. திருமகளும் கலைமகளும் அலைமகளும் உள்ள இடம் திருக்கடவூர் சங்கமல்லவோ? சிவபெருமான் திருமாலும் பிரம்மாவும் வந்த இடம் திருக்கோவில் மேடையல்லவோ? பருவமுயர் பெண்களோடு பல பெற்ற தாய்மாரும் பார்ப்பது உன் வடிவமல்லவோ? பாவிகளும் வந்தவுடன் புண்ணியர்களாகும் இடம் பாவை உன் சோலையல்லவோ? ஒரு பிறவி மறுபிறவி ஏழு பிறவி வந்தாலும் உன்னையே பணியருள்வாய். உலகமெனை அறியாத புல்லாகி கிடந்தாலும் உன்மனம் முளைக்க அருள்வாய். அருள் வளர மருளகல ஆதிக்கம் செய்கின்ற அமிர்த கடேசன் தான் துணையே. அழகு திருக்கடவூரில் பழகு தமிழ் உரையாடும் அன்பு மயில் அபிராமியே. அழகு திருக்கடவூரில் பழகு தமிழ் உரையாடும் அன்பு மயில் அபிராமியே அருள்வாயம்மா. பாடலை கேட்ட அனைவருக்கும் அன்னையின் அருள் கிட்டட்டும். நன்றி, வணக்கம்.